வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முட்டை குருமா எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு பட்டை, லவங்கம், கசகசா, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து குருமா வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இது தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதையும் ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி தனித்தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் அந்த எண்ணெயில் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு முட்டையை இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே கீறி விட்டோமா அதில் இருக்கிற காரம்லாம் வந்து இது உள்ளே போகும். முட்டைன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் நல்லா இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அந்த பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி எல்லாத்தையும் வதக்கணும் இல்லைங்களா? அந்த பேஸ்ட்டு இதிலே போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அதிலே வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். குருமா வந்து நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்த பிறகு இப்போ வறுத்து வச்சுருக்கிற முட்டையை இதிலே சேர்த்துக்கலாம். முட்டையை போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சு இறக்குனா முட்டை குருமா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு